மக்கள் வணக்கம், மக்கள் சக்தி நேயர்களே. இன்னைக்கு நான் என்ன இந்த வீடியோவில் காணொலியில் சொல்ல போகிறேன்னாக்க, ஒரு பதவியில் இருக்கிறவங்கள நம்ம வந்து அந்த பதவிக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு மரியாதையை கொடுப்போம். சாதாரணமாக மக்களோட எண்ணங்கள் அப்படி தான். இப்போ மருத்துவராக ஒருத்தர் இருக்காருன்னா அவர் உயிரை காக்கும் தெய்வம்னு நினைப்போம். நீதித்துறையில் ஒருத்தர் இருக்காருனாக்கா அவர் நீதி காக்கும் தெய்வம்னு நினைப்போம். அதே மாதிரி ஆசிரியராக இருக்காருன்னா அவர் நல்ல நோபல் ஜாப் செய்கிறார், நல்ல மாணவர்களை ஊக்கப்படுத்தி எதிர்கால சமுதாயத்தினரை கொண்டு வருகிறார் ஆசிரியர் அப்படிங்கிறத நினைப்போம். இப்போ சின்ன வயசு 1வது 2வதுலேருந்து 12வது வரைக்கும் சொல்லித்தரவரை ஆசிரியர்ம்போம். அதுக்கு மேலே காலேஜில் அவங்க சொல்லித்தரவங்கள பேராசிரியர்ம்போம். இப்போ இந்த பேராசிரியர் என்ன பண்ணினாருங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். மக்கள் சக்தி சேனல் உங்களுக்கு நல்ல விஷயங்களை தருது. அதனால இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கீழே என்ன மாதிரியான கமெண்ட் வேணாலும் கொடுங்க. டீசெண்டாக கைட்லைன்ஸ் இருக்குது, கமெண்ட்டெல்லாம் இப்படி இப்படி தான் கொடுக்கணும்னு, அதுக்கு ஏற்ற மாதிரி கொடுங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பதில் வரும். இப்போ வாங்க மக்கள் சக்தி சேனலை போய் பார்ப்போம். ஒரு சில பேர் கணவனையே உலுக்குவாங்க, ஒரு சில பேர் குடும்பத்தையே உலுக்குவாங்க, ஒரு சில பேர் அந்த ஸ்ட்ரீட்டையே உலுக்குவாங்க. அந்த ஸ்ட்ரீட்லேயே மோசமான பேர் எடுத்து ஒரு கதிகலங்க வைப்பாங்க. அந்த தெரு, அதான் அந்த தெரு, அந்த ஏரியாவையே கதிகலங்க வைப்பாங்க. இப்போ தமிழ்நாட்டையே கதிகலங்க வைத்த ஒரு கேஸு 2018ல் 2017லேருந்து ஆரம்பிச்சதுன்னு நினைக்கிறேன். விருதுநகரில் ஸ்ரீவில்லிபுத்தூரில், அதாவது இவங்க நிர்மலா தேவிங்கிற பேர் கேட்காதவங்களே இருக்க முடியாது. கைகேயிங்கிற மாதிரி நிர்மலா தேவிங்கிற பேர் ரொம்ப பிரசித்தம். நான் சொல்கிற மாதிரி ஆசிரியர் அல்ல அவர், பேராசிரியர், கணித மேதை, கணித பேராசிரியர், பெண் பேராசிரியர் அந்த நிர்மலா தேவி. எவ்வளவு பேரண்ட்ஸ் நம்பிக்கையாக அவங்கள்ட்ட தன் குழந்தைகளை அனுப்பிச்சிருப்பாங்க. கணிதம் கற்றுத்தராங்க, மேக்ஸ் கற்றுத்தராங்க. பேராசிரியர் ஒரு தனியார் பள்ளியில் பேராசிரியராக இருந்திருக்காங்க.
அவங்க மட்டமான செயல் செஞ்சுருக்காங்க. என்னன்னாக்க, தன்னுடன் படிக்கிற அந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, தங்கிட்ட வர ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் தவறாக பயன்படுத்தினா, அதுவும் பெண்களை தவறாக பயன்படுத்தினா எதுக்குன்னு தெரியும். தவறாக அவங்களுக்கு வழிகாட்டுதல் காட்டி இவங்கள பேராசிரியர்னு கடவுள் என்னவோ பேர் வச்சிருந்திருக்காரு பாருங்க. அவ்வளோ நாள் பெண்களை வந்து தவறாக வழிகாட்டி அந்த கல்லூரியில் இருக்கிற பல ஆண்களுக்கும் வெளியில தெரிகிற பல ஆண்களுக்கும் அவங்களுக்கு பாலியல் தொடர்பு ஏற்படுத்தி இருக்காங்க. அதாவது பாருங்க, தன் மாணவர்களை, மாணவிகளை, தன்னுடைய மாணவிகளை, தன்னை நம்பி வந்த மாணவிகளை பேசி மயக்கி இவ்வளவு வரும் காசுன்னு என்னவோலாம் சொல்லி, அதாவது ஒரு ஆசிரியரால் நல்லதுக்கும் கொண்டு போக முடியும், இது மாதிரி தீய விஷயங்களுக்கும் கொண்டு போக முடியும். ஒரு 40 ஸ்டூடெண்ட்ஸில் அவர் 30 ஸ்டூடெண்ட்ஸை அப்படி கொண்டு போயிருந்தாலும் 10 ஸ்டூடெண்ட்ஸ் முழிச்சுன்னு இருக்காங்க. அதில் ஒரு சில மாணவிகள் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களோட பேசும்போதே தொழில்நுட்ப அந்த ரெக்கார்டிங் ஃபெசிலிட்டிஸை தெரிஞ்சுட்டு அவங்க பேசுகிறத ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. அந்த ரெக்கார்டு தான் இன்னைக்கு மெயின் ஆதாரம். அவங்க பேசுகிறத ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. அது வந்து 2017 அந்த டயத்தில் வெளியில் அப்படி ஆடியோ இணையதளத்தில் வந்தது. இப்பயும் அந்த ஆடியோவை கேட்கணுன்னா அதை போட்டு பார்த்தா வருமா இருக்கும். அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர், விருதுநகரில் உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள மகளிர் விரைவு நீதிமன்றம் வந்து இந்த கேஸை தமிழக அரசு மூலியமாக இதை எடுத்து இதை இத்தனை நாளாக கொண்டு போய் கோவிட் டயத்தில் கொஞ்சம் சோர்ந்து இருந்தது. அப்புறம் இதெல்லாம் விரிவுபடுத்தி அந்த கேஸை வந்து கொண்டு போய் இப்போ அவங்க வந்து ஒரு தீர்ப்புக்கு வந்துட்டாங்க. இவங்க செய்தது தவறு தான். யார்? அந்த நிர்மலா தேவியோட குற்றம் வந்து உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அதுக்கு மெயினாக அந்த ஆடியோவும் உறுதுணையாக இருந்திருக்கு. ஆடியோ மட்டும் எந்த நீதிமன்றத்துக்கும் உறுதுணை கிடையாதுங்க. பக்கத்தில் சாட்சிகள் இருக்கு. 100 சாட்சிகளை விசாரிச்சிருக்காங்க. 100 பேர் சாட்சியம் சொல்லியிருக்காங்க. அத்தனையிலையும் இவங்க வந்து இந்த குற்றம் செய்துள்ளார். என்ன, பாலியலுக்கு பெண்களை, தன்னோட ஸ்டூடெண்ட்ஸை பாலியலுக்கு இழுத்து அவங்கள வந்து அந்த பாலியல் தொடர்பு ஏற்படுத்தி விட்டுருக்காங்க. இதில் நல்ல ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்டு, நல்ல ஸ்டூடெண்ட்ஸ் இதை வந்து ரெக்கார்ட் பண்ணி இதை வெளியில் கொண்டு வந்து, என்ன சொல்கிறது, டீச்சர்ஸை வந்து நம்புகிறோம் நம்ம. அதுவும் பேராசிரியர், ஆசிரியர் அல்ல பேராசிரியர், பெண் ஆசிரியர் எவ்வளோ ஒரு அசிங்கமான வேலையை செஞ்சுருக்காங்க பாருங்க. எல்லா இடத்துலையும் இந்த பாலியல் பிரச்சனைகள் இருக்கு. அது ஒரு படிப்பு சொல்லித்தர இடத்துல இப்படி ஒரு அசிங்கமா இவங்க எதுக்காக இதை செஞ்சிருக்கணும்? காசுக்காக தான், மெயினா காசுக்காக. அந்த காசை வச்சு என்ன வாழ்ந்துட போறாங்கன்னு தெரியல. ஏதோ அந்த மாணவிகள் முடியாம கூட போயிருந்திருக்கலாம். அதுக்கு வழி நடத்தினது இவங்க தானே, குற்றத்தை வழி நடத்தினது இவங்க தானே. இன்னைக்கு அவங்களுக்கு தீர்ப்பு வந்திருக்கு, இவர் குற்றம்தான் செய்துள்ளார்னு. எப்ப 7 ஆண்டுகளுக்கு கழிச்சு ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. நாளை அதற்குரிய தண்டனை சொல்லுவாங்க. அந்த தண்டனை என்னங்கிறத நாளை நான் இந்த காணொலியில சொல்றேன். இது போல விஷயங்கள் தெரிய நீங்க மக்கள் சக்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.